ரெட்டைமலை சீனிவாசனை பற்றி ஒரு இடத்துலயாவது பேசுகிறாங்களா இந்த திராவிட கட்சிக்காரர்கள்? எங்கேயாவது பேசுனது நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்லை.
ஏன் ஈவேராவை பேசுகிறாங்க? ஈவேரா தாழ்த்தப்பட்ட ஜாதியா, அல்லது தாழ்த்தப்பட்ட ஜாதியில் ஏதாவது தொடர்பு இருக்கா அவருக்கு? தாழ்த்தப்பட்டவங்களுக்காக ஏதாவது செஞ்சிருக்காரா? இல்லை வேற ஜாதிக்காரர்கள் பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக ஏதாவது செஞ்சிருக்காரா? அவருக்கு ரெண்டாவது திருமணம் பண்றாரு, பண்றது ஏன் முதலியார் பொம்பளை பொண்ணு கட்டணும்?
வணக்கம் Valari நேயர்களே, இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைகிறார் தமிழர் தன்னுரிமை இயக்கத்தை சார்ந்த ஐயா பாவலர் மு.இராமச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
முதல் முறையாக வளரியோடு இணைங்க, பெரிய மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி.
நன்றி, பாராட்டுக்கள் பாராட்டுக்கள்.
நன்றிங்க ஐயா. இந்த சில நாட்களுக்கு முன்பாக உயர் நீதிமன்றத்துடைய மதுரை கிளை ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கு, அதை நீங்க பார்த்துருப்பீங்க.
ம் ஆமாம்.
இந்துக்கள் அல்லாதவர்கள் பழனி முருகன் கோயிலிலும் தமிழ்நாட்டில் உள்ள மற்ற கோயில்களும் நுழைய தடை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு தீர்ப்பை சென்னை உயர் நீதிமன்றத்தின் மதுரை கிளை வந்து சொல்லியிருக்கு.
ம்
இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
எப்பவுமே மதம் சார்ந்ததுன்னா அந்த மதத்துக்கு தொடர்புடைய மக்களுக்கு மட்டும்தான் அது உரிமை.
ம்
வழிபாடாக இருக்கட்டும், வேறு ஏதாவது பூசைகள் செய்வதோ எதுவாக இருந்தாலும் அது வந்து மக்களுக்கு தான் அந்த உரிமை.
சரி,
அந்த அந்த ஆனால் அடுத்த ஒரு மதத்தை சார்ந்தவர்களோ அதை பற்றி தெரியாதவர்களோ வரும்போது அதில் வேறு ஏதாவது வீண் விதண்டாவாதங்கள் ஏதாவது வந்துடக்கூடாது என்பதற்காக இந்த அறிவிப்பை செய்திருக்கலாம். அதில் ஒன்றும் தவறு கிடையாது. நாம் கூட ஒரு இஸ்லாமியருடைய பள்ளிவாசலுக்கு போகும்போது அதனுடைய நடைமுறைகள் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்துக்குள்ளே போகும்போது அதே மாதிரி நமக்கு அங்கே இருக்கிற என்ன நடைமுறைன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நாம் எங்கே எங்கவும் போகலாம், எந்த ச மதத்தினை பின்பற்றுகின்ற ஒரு தெய்வத்தையும் வணங்கலாம், நம்ம வேண்டிக்கலாம், ஒன்றும் தவறுகள்லாம் கிடையாது. இன்றைக்கு கூட பார்த்தோம்னா நம்முடைய இஸ்லாமிய தோழர்கள்லாம் வழிபாடு நடத்திட்டு வருவாங்க வெள்ளிக்கிழமையில். அந்த தொழுகையெல்லாம் முடிச்சிட்டு வரும்போது நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள்லாம் நேராக கொண்டு போய் அங்கே வேப்பிலையை கையில் வச்சுக்கிட்டு குழந்தைகள்லாம் வச்சுக்கிட்டு மந்திரிக்கிறதுக்காக நிற்பாங்க. அதெல்லாம் வந்து நெடுங்காலமாக வர ஒரு தொடர்புகள்.
கண்டிப்பா.
ஆனால் அதுக்காக நம்ம வெளியே நிற்கிறவங்க உள்ளே போய் நம்ம வழிபாட்டுக்கு உள்ளே நிற்கிறதுக்கான நம்முடைய நம்ம ஆயத்தப்படுத்திக்கிறதுக்கான ஒரு அறிவிப்பு போல தான் பழனி முருகன் கோயிலில் வேறு மதத்தை சார்ந்தவர்கள் உள்ளே வரக்கூடாதுன்றது அது ஒரு சின்ன கட்டுப்பாடு தான்.
ம் ம் ம்
ஆனால் அந்த கட்டுப்பாடு முறையானது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
சரி, அப்போ அது சரிதான்னு சொல்கிறீங்க, நீதிமன்றத்தின் தீர்ப்பு சரிதான்னு சொல்கிறீங்க.
பழனி முருகனை பற்றி ஆமாம், தீர்ப்பு சரியானது.
ம்
ஆனால் தீர்ப்பு சரியானதுன்றதுனால நாம் மற்ற மதக்காரர்கள்லாம் நம்முடைய கோயில்களுக்கு வர்றது நம்ம வேண்டாம்னு சொல்ல முடியாது.
ம்
திருத்தணியில் ஒரு பாடகர் வருவார். அந்த பாடகர் இஸ்லாமிய பாடகர். திருத்தணி கோயிலில் ஆண்டு, அதாவது ஆங்கில ஆண்டு பிறப்பன்னைக்கு அதில் முதல்ல பாடுற பாடல் முழுவதும் அவர் தான் பாடுவார்.
ம்
ஆனால் அவரை வந்து நம்ம மேடை ஏற்றி அவர் பாடுறதை நம்ம ரசிச்சுக்கிட்டு இருக்கிறோம்ல, அதுவெல்லாம் தவறு கிடையாது. ஆனால் தெரியாதவர்கள் வரும்போது நாங்கள் வேறு மதத்துக்காரர்களாக இருக்கிறோம், ஆனால் உங்களுடைய மதத்தினுடைய தெய்வத்தை பார்க்கணும், உங்களுடைய பூசையெல்லாம் நாங்கள் பார்த்து அது எப்படி இருக்குன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், நாங்களும் விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னால் நினச்சா அவங்க ஒரு கடிதத்தை எழுதி கொடுத்துட்டு உள்ளே போய் கும்பிடலாம்.
ம்.
அதில் தப்பு ஒன்றும் கிடையாது. அதுக்கு எந்த தடையும் எந்த காலத்துலேயுமே இல்லை. அதாவது மதங்களை வந்து நம்ம வந்து வெறுப்பாக பாத்திரக்கூடாதுன்ற ஒரு பெரிய அச்சம் இருக்குது, எல்லோருக்கும் இருக்குது. அந்த அச்சத்தின் அடிப்படையில் தான் இந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பை வந்து நம்ம வந்து தவறாக சொல்லிக்கிட்டு அது வேண்டாம்ன்றதெல்லாம் வந்து முரண்பாடுகளுக்கு மறுபடியும் பெருசாக்கிடும் அது. புரியுதுங்களா? அதை வர வரவேற்கிறேன் நான். இதை மட்டும் இதை மட்டும் இல்லை, வேறு எந்த கோயிலுக்கு நாம் போனாலும் நாம் அந்த கோயில் நடைமுறைகளை எல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு போகணுன்றதுக்கான ஒரு தெளிவு நமக்கும் வேணும், இந்துக்களாக இருக்கிறவங்களுக்கும் வேணும்.
கண்டிப்பா.
ஆமாம்.
ஆனா இங்க இருக்கக்கூடிய மற்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நிறைய பேருடைய கருத்து என்னவா இருக்குன்னா, இது வந்து ஒரு அரசியல் சூழ்ச்சி, திட்டமிட்டு ஒரு இதை மத அரசியல் பண்ணுவதற்காக முருகனை வைத்து ஒரு சூழ்ச்சி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க.
ம்
இதுல உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
இதுவெல்லாம் அதெல்லாம் தவறானது.
ம்.
நீங்கள் அரசியல் கட்சின்னு இருக்குது, திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம், காங்கிரஸ், பொது உடைமை கட்சிகள் எல்லாம் இருக்குது. அந்தந்த கட்சிக்குள்ளே நடக்கிற கூட்டத்தில் வேற ஒரு கட்சிக்காரங்க போய் உக்காந்துருக்கலாமே தவிர வேற எதையும் பேச முடியாது.
ம்.
அது ஒரு நிர்வாகம், அது ஒரு தனித்த நிர்வாகம். அப்படி இருக்கும்போது இந்த திராவிட கட்சியை சார்ந்தவர்கள் தான் இது மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஏன்னா எங்களுக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது அதுன்னுவாங்க. கடைசியாக ஜாதியையும் ஒழிச்சிடுவாங்க, மதத்தையும் ஒழிச்சிடுவாங்க, இருக்கிற மக்களை எல்லாம் உரிமையெல்லாம் ஒழிச்சிட்டு இவங்க மட்டுமே உரிமை கொண்டாடுவாங்க. அவங்க வாயில தான் இந்த மாதிரி பேச்செல்லாம் வரும். மற்றவர்கள்லாம் இது மாதிரி பேச மாட்டாங்க யாருமே.
ம்.
பொது உடைமை என்பது எதுவோ அதுதான் பொது உடைமை. நாட்டில் அரசியல் இருக்குது, அரசியல் எல்லோருக்கும் பொது உடைமை. எந்த ஜாதிக்குன்னு கிடையாது, எந்த மதத்துக்குன்னு கிடையாது. நாம் பேருந்தில் பயணம் பண்ணுறோம், பேருந்து எல்லாருக்கும் பொது உடைமை. வான் ஊர்தியில் பயணம் பண்ணுறோம், எல்லாமே பொது உடைமை. அங்கே போய் மதத்தை சொல்லிட்டு சலுகை கேட்க முடியாது, ஜாதியை சொல்லிட்டு சலுகை சலுகை வாங்க முடியாது. ஒரு உணவகத்துக்கு போகிற உணவகத்தில் போய் எந்த ஒரு நான் வெளிநாட்டுக்காரன் உள்நாட்டுக்காரங்களாம் சொல்லிட்டு வேறுபாடு பேச முடியாது. இதை முதல்ல திராவிட கட்சிங்க இதை மாதிரி பேசுகிறவங்க முதல்ல உணர்ந்துக்கணும். எல்லாத்துலேயுமே ஜாதி இல்லை மதம் இல்லைன்னா இல்லாமன்னா எப்படி பண்பாடு இருக்கும்? உலக இனங்கள் முழுவதுமே பல்வேறு குழுக்களாக இருக்குது. அந்த ஒவ்வொரு குழுக்களுக்கும் ஒவ்வொரு பண்பாடு, பழக்க வழக்கம், நெறிமுறைகள் இருக்குது. நாம் அதை ஆதரித்து தான் ஆகணும். தமிழர்களுக்குன்னு ஒரு சில நெறிமுறைகள் இருக்குது, ஆங்கிலேயர்களுக்குன்னு ஒரு நெறிமுறை இருக்குது. அதே ஆங்கிலேயர்களுக்கு பக்கத்தில் இருக்க பிரெஞ்சு நாட்டுக்காரனுக்குன்னு ஒரு நெறிமுறை இருக்குது. ஜெர்மானியனுக்கு ஒன்று இருக்குது, ரஷ்யனுக்கு ஒன்று இருக்குது. இங்கே இருக்க வட இந்திய மக்களுக்கு ஒன்று இருக்குது, தென்னிந்திய மக்களுக்கு ஒரு நெறிமுறைகள் இருக்குது.
ம்.
இந்த நெறிமுறைகள் இல்லைன்னா தனித்தனி வீடுன்னு இருக்காது, வீட்டுக்கு ஒரு பூட்டுன்னு இருக்காது, சாவின்னு இருக்காது. ஆனால் இந்த குழப்பவாதிகள் பேசுறது தான் இதுவெல்லாம்.
ஆனால் இப்போ நீங்கள் திராவிட கட்சிகள் தான் இது மாதிரியான கருத்துக்களை பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் நீண்ட காலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் பாஜக போன்ற அமைப்புகள்லாம் பழனி முருகன் கோயிலில் வந்து இந்துக்கள் அல்லாதவர்கள் நுழையக்கூடாது, இந்துவாக இருந்தால் மட்டும்தான் கோயிலுக்குள்ள நுழையணும் அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சாரம் பண்ணாங்க. அப்போ பாஜக முருகனை வைத்து அரசியல் செய்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் எழுது இல்லைங்க.
பாரதிய ஜனதா நேற்று வந்த கட்சி, நாம் பார்க்க வந்த கட்சி. ஆனால் அதுக்கு முன்னால் நம்முடைய இந்திய பிரதம மந்திரியாக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் கோயிலுக்கு போகிறாங்க.
ம்.
எங்கன்னா இங்கே ஒரிசாவில் இருக்கிற கோயிலுக்கு போகிறாங்க, பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு. ஆனால் அந்த கோயிலுக்கு போகும்போது இந்த அம்மாவை நுழைய விட மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா நீ இந்து இல்லைன்னுட்டாங்க. அவ்வளோ பெரிய ஆளையே தடை பண்ணுறாங்க. அது என்ன தப்பு இருக்குது? ஒரு சம் நாம் போய் நம்மளை போய் யாரையாவது நம்மளை ஜாதியை சொல்லியோ வேறு எதையாவது சொல்லி நம்மளை நிறுத்தி இருந்தாங்கன்னா நம்ம தப்புன்னு சொல்லலாம்.
ம்.
ஆனால் இந்தியாவினுடைய தலைமை அமைச்சராக இருந்த இருக்கிற அந்த அம்மையாரையே கோயிலுக்குள்ளே நுழைய முடியாது, நீ இந்து அல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாம் எதையும் பொது நோக்கோடு பார்க்கணும்.
புரியுது.
பொது நோக்கை விட்டுட்டு நாங்கள் தனி நீங்கள் தனின்ட்டுலாம் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. நமக்கு எல்லா மதத்துலேயும் நண்பர்கள் இருக்காங்க. எனக்கெல்லாம் சொல்லப்போனால் நான்லாம் என்னுடைய என்னோட கலந்து படித்தவர்கள் இஸ்லாமிய சகோதரர்கள் நண்பர்கள். இன்றைக்கும் எனக்கெல்லாம் உயிர் நண்பர்கள். நம்முடைய கோயில்களில் விழா நடக்கும்போது அவங்க வந்து எல்லாம் படம்லாம் எடுக்கிறாங்க இப்போ.
ம்.
அதெல்லாம் நம்ம அனுமதிக்கிறோம்ல, அதில் ஒன்றும் வேறுபாடு கிடையாது.
ம். சரி, அப்போ முருகன் இந்து கடவுள் அப்படிங்கிறத நீங்க ஏத்துக்கிறீங்களா?
நீங்கள் இந்துன்றது வந்து இப்போதைக்கு வந்த பெயர்.
சரி.
அதுக்கு முன்னால் அறுவகை சமயம் இருந்தது. சிவன் இருந்தது, சிவன் வழிபாடு இருந்தது, வை வைணவம் இருந்தது, காளி இருந்தது, இப்படி பிள்ளையார் வழிபாடு, முருகன் வழிபாடு, இப்படி ஆறு வகை சமங்கிய சமயங்கள் இருந்தது. இந்த ஆறு வகை சமயங்களையும் பிற்காலத்தில், அதாவது ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டை ஆளும்போது நாமெல்லாம் ஒரே மதத்தை சார்ந்தவர்கள், ஒரே பண்பாடுடையவர்கள், ஒரே சமயத்தை சார்ந்தவர்கள்னு ஒன்று கட்டினாங்க. அது ஒன்று கட்டுறதுக்காக இந்துன்னு வச்சாங்க. இந்துன்ற பேர் கூட மேல்நாட்டுக்காரன் நமக்கு கொடுத்தது தான். ஏன்னா மேல்நாட்டுக்காரனுக்கு வந்து கடல் வழி போக்குவரத்தெல்லாம் தெரியாது. கடல் வழி போக்குவரத்து இல்லாமல் தரை வழி போக்குவரத்துன்னு வரும்போது அவன் சிந்து நதியை தாண்டி தான் இந்த எல்லைக்குள்ளே போகணும்.
ஆமா.
அந்த சிந்து நதியை தாண்டி எல்லைக்குள்ளே புகும்போது வந்து நம்மை பார்த்துட்டு மறுபடியும் அவனுடைய நாட்டில் போய் சொல்லும்போது இதுக்கு என்ன பேருன்னு வைக்கலாம்னா, அவன் சிந்து நதிக்கு பக்கத்தில் இருக்க நாடுன்றதுனால சிந்துன்றதை இந்துன்னு அவனுக்கு.
அவன் தான் நம்ம எல்லாம் இப்படி வச்சான். அது சொல்கிறதே தப்புன்றதெல்லாம் தவறு.
ம்.
ஆமாம், வேணுமெந்தான் நம்முடைய சைவத்தை நாம் தூக்கி நிறுத்தலாம், நம்முடைய வைணவத்தை நாம் தூக்கி நிறுத்தலாம். ஆனால் இந்தியா முழுவதும் இருக்கின்ற தெய்வ வழிபாடுகள் எல்லாம் நம்முடைய தமிழருடைய தொடர்புடைய தெய்வங்கள். தமிழர் காளியாக இருந்தாலும் தமிழர்கள் தான் தமிழருடைய தெய்வம். தென்னாடுடைய சிவனையே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி பாடும்போது, அடியார்கள் பாடும்போது தென்னாடு தென்னாடுனா இந்தியாவினுடைய ப பாதி பகுதியாக இருக்கிற தென்னாடுடைய தென்னாட்டுக்கு உரியவனாக இருக்கின்ற சிவன். ஆனால் இன்றைக்கு அவன் எந்நாட்டவர்க்கும் இறைவன்னு பாடியிருக்காங்க. அப்போ நாம் எப்படி கடவுளை உள்ளடக்க முடியும்? நம்முடைய தமிழ்நாட்டுக்குள்ள தமிழர்களுக்குரியதுன்னு மட்டும் எப்படி நம்மால் அடக்க முடியும்?
ம்.
அப்படி அடக்கிறதா இருந்தால் அந்த அது கடவுளே அல்ல. நம்முடைய தத்துவங்கள் வேற. சிவனை வந்து வான மண்டலத்தை அப்படியே ஆட்டி படைக்கின்ற தெய்வமாக காட்டியிருக்காங்க. விரி சடை, சடைகள் அப்படியே விரிஞ்சு இருக்குது, கையும் காலம் ஆடுது, வான மண்டலத்தை ஆட்டி படைக்கின்ற ஒரு பெரியது. பிறை நிலாவை சூடி இருக்கிறான் தலைவர் தலையில் சிவன். இன்னொரு பக்கம் பார்த்தா தன்னுடைய சடா முடியை முடிந்து அதுக்கு உள்ள கங்கையை வச்சிருக்கான். கங்கைனா அது வந்து கூத்தியாருன்ட்டு கிடையாது, அது வானமண்டலம் முழுவதும் ஈரம் இருக்கு. அந்த கங்கையை இந்த வானமண்டலம் சூடி இருக்கு. இந்த வானமண்டலத்தை ஆட்டி படைக்கின்ற தெய்வம்தான் சிவன். அவனுடைய ஆடல் இருந்ததுனால்தான் நாமெல்லாம் அசைகிறோம். பஞ்சபூதங்களாக இன்றைக்கு எல்லாம் நாம் சேர்ந்து உயிர் பெற்றிருக்கிறோம். அந்த மூச்சு காற்றை தருகின்றதும் இந்த பஞ்சபூதங்கள் தான். உணவாக தர்றதும் இறை தான். இறை இறைன்னு சாப்பிட்றதையும் குறிக்கும். நம்மை நாம் சாப்பிட்ட பின்னால் அது உயிரோடு இருக்கிறதுக்கான இறைவனாகவும் குறிக்கும். அப்போ இந்த தத்துவம் என்பது வானியலை கொண்டு உருவாக்கப்பட்ட தத்துவம். சிவன் என்பதும் அதே போன்று கண்ணன் என்பதும் மாயன். கண்ணன் என்றால் கருப்பு. கண்களுக்கு கண் ஏன் பேர் வந்ததுன்னா அந்த கருப்பாக இருக்கிற நிறத்தை வச்சு தான் கண்ணுன்னு பேர் வந்தது. அப்போ இருளும் ஒளியுமாக இரண்டு தெய்வங்கள். சிவனை வந்து வெளிச்சத்தினுடைய அடையாளமாகவும், கருப்பை வந்து இருள இருள் இருள் இருளை வந்து கருப்பன், நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவோம் கருப்பன்ட்டு. கருப்பன் என்பது பெருமாளை குறிக்கின்றது. இந்த இரண்டுக்கும் முன்னால் தோன்றிய ஒரு தெய்வம் அவள் தான் தாய் தெய்வம் காளி. காளின்னாவே கருப்புன்னு பொருள், எல்லாத்தையும் அழித்து விடுகின்றவள். அப்போ நம்முடைய தெய்வத்தினுடைய தெய்வத்தினுடைய நாம் அடையாளமாக வைப்பதே ஆக்கல், காத்தல், அழித்தல். இந்த மூன்றையும் சொல்லுகின்ற இறைவனுக்கு நாம் எங்கள் ஊருக்கு மட்டும்தான் எங்கள் சாமின்னு சொன்னால் அப்போ நம்முடைய தத்துவம் இந்த மண்ணுக்கே உதவாது. இது இது எல்லா உலகத்திற்கும், உலகம் முழுவதும் இருக்கின்ற உயிர்களுக்கும், சொல்லப்போனால் இன்னும் அண்ட பெருவெளிக்கும் உரிய ஒரு பெரிய தத்துவம், உண்மையான ஒரு அறிவியல் இது, சயின்ஸ்.
ம்.
ஆங்கிலேயர்கள் வந்த பின்னால் வந்த சயின்ஸ் அல்ல இது, அல்லது மேல்நாட்டுக்காரர்கள் கண்டுபிடித்து நமக்கு சொன்ன அறிவியல் அல்ல இது. நம்மவர்கள் நம்மவர்களே தங்களுடைய உணர்வால் அறிந்து கடந்து உள்கடந்து கடவுளை கண்டவர்கள். அதனுடைய கண்டுபிடிப்பு இன்றைக்கு உலகம் முழுவதுக்கும் நாம் கொடுத்துருக்கிறோம். ஆனால் அதை வந்து தமிழ்நாட்டுக்குரியவர் தான் முருகன், தமிழ்நாட்டுக்குரியவர் தான் காளி, தமிழ்நாட்டுக்குரியவர் தான் பெருமாள், தமிழ்நாட்டுக்குரியவர் தான் சிவன் என்பதெல்லாம், விநாயகன் என்பதெல்லாம் அது வந்து நம்முடைய அறியாமை.
ம்.
நம்மை வேறு யாரோ இது போன்ற கட்டுப்பாடுகளை போட்டு நமக்கு ஒன்றும் இல்லாமல் மீண்டும் செய்யறதுக்கு பார்க்குறாங்க.
ம். இல்லை, இப்போ நீங்கள் முருகன் கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் தான் முருகன் கோயில் இருக்குது. முருக வழிபாடு அப்படிங்கிறதே தமிழர்கள் தான். இப்போ நீங்கள் தமிழ்நாடு தாண்டி நீங்கள் முருக வழிபாடு பார்க்கணும்னா ஈழத்தில் பார்க்கலாம், சிங்கப்பூரில் பார்க்கலாம், மலேசியாவில் தமிழர்கள் படர்ந்து வாழக்கூடிய பகுதிகள் எல்லா இடத்துல தான் முருக வழிபாடை பார்க்க முடியுது. இப்போ ஒரு இந்தியர்கள், அதாவது இந்தி பேசக்கூடியவர்களோ அல்லது மற்ற மராட்டி பேசக்கூடியவர்களோ யாருமே முருக வழிபாடு பண்ணுறதில்ல இல்லை. அப்போ தமிழர் தமிழ் கடவுள் தானே முருகன், தமிழர்கள் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் தானே முருகன்.
இந்த கேள்வியில் சுருக்கி போயிட போயிடக்கூடாது. நம்ம
ம்.
வட இந்தியா முழுவதுமே கார்த்திக்குன்னுட்டு முருகனை கும்பிடுறாங்க. வட இந்தியா முழுவதும் நாம் முருகன்னு அழகுன்னு சொல்கிறோம். ஆனால் வட இந்தியாவில் கோழிக்கு சேவலுக்கு என்ன பேர் தெரியுமா? முருகியான், முருகியான்றாங்க. அப்போ நம்ம சேவலை நாம் வந்து கடவுள் இறைவனுடைய கொடியில் வச்சிருக்கோம்.
ம்.
இறைவன் சேவல் கொடியினுடைய அடையாளமாக இருக்க முருகனுக்கு பேரை தான் பேரை சொல்கிற மாதிரி தான் அந்த சேவல்களுக்கு கோழிகளுக்கெல்லாம் முருகியான்றான் வட இந்தியாவில். எல்லாத்துலேயும் எல்லாவற்றிலையும் ஒரு ஒற்றுமை இருக்குது. ஆனால் நாம் நம்மளது தான் அப்படின்னு நினச்சிக்கிறது ஒரு பெரிய அறியாமை. இந்தியா இன்னொருத்தருடைய நாடுன்னு சொல்கிறதும் அறியாமை. இந்தியா முழுவதும் ஒரு காலத்தில் செந்தமிழ் நாடு, பரத கண்டம். பரதம், பரதனா மீன், பரதவர்னா மீன், மீனவன்னு யாரை சொல்லுவாங்க? பாண்டியனைத்தான் சொல்லுவாங்க. பாண்டியர்களுடைய ஆட்சி, பாண்டியர்களுடைய பழமையான நாடு இந்தியா முழுவதும். இந்த இந்தியா முழுவதும் இன்றைக்கும் அடிப்படையான மொழியாக இருக்கிறது, தாய்மொழியாக இருக்கிறது தமிழ் தான். வள்ளலார் சொன்னதை போல சங்கராச்சாரியர் ஒரு தடவை சொன்னாராம், எல்லா மொழிகளுக்கும் தாய் எங்களுடைய சமஸ்கிருதம் தான். உடனே வள்ளலாருக்கு கோபம் வந்துடுச்சு. வள்ளலார் சொல்றாரா சொன்னாராம், எல்லா மொழிகளுக்கும் தாய் உங்களுடைய சமஸ்கிருதம்னா தந்தைன்னு ஒருத்தர் இருக்கணுமில்ல, அந்த தந்தை தான் எங்களுடைய தாய்மொழியாக இருக்கிற தமிழ்னாரு. அதுக்கு பின்னால் காலம் போன பின்னால் கொஞ்ச நாளைக்கு பின்னால் இப்போ பாவாணர் தேவநேய பாவாணர் எழுந்தார். அவர் சொன்னார், உலகத்தினுடைய எல்லா மொழிகளுக்கும் தாய் தமிழ் தான் கண்டுபிடிச்சார். நாம் இதையெல்லாம் மறந்துட்டு இதையெல்லாம் சுருக்கிறதுக்கான எண்ணத்தை நாம் இனிமேல் தமிழர்கள் விட்டு விட வேண்டும். தமிழ் தேசியம் என்பது பரந்த தேசியம். நேற்று ஒரு ஆயிரம் வருடத்துக்கு முன்னால் தெலுங்கு கிடையாது இந்த நாட்டில்,
கண்டிப்பா
கன்னடம் கிடையாது. ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வரையிலும் மலையாளம் கிடையாது. இன்னும் அப்படியே போனீங்கன்னா மராத்தி, குஜராத்தி எல்லாம் கிடையாது. இந்தி அறவே கிடையாது. அண்மையில் உருவாக்கப்பட்ட ஒரு மொழி. அப்ப இதுக்கெல்லாம் முன்னாடி இருந்த மொழி எது? அந்த மொழி எது? இன்றைக்கும் கல்வெட்டில், இன்றைக்கு இந்தியா முழுவதும் கல்வெட்டு ஆராய்ச்சி செய்தால் அந்த ஆராய்ச்சியில் கிடைக்கிற கல்வெட்டுகள் எண்பது விழுக்காடு எழுபது விழுக்காடுக்கு மேல் தமிழ். சமஸ்கிருதம் தான் இந்த நாட்டினுடைய அடிப்படை மொழியாக இருந்திருந்தா அதுவெல்லாம் வந்திருக்கணும் அதிகமாக, அல்லது தமிழோட போட்டிட்டாவது நின்று நிற்கணும்.
கண்டிப்பா.
அல்லது எதுவுமே கிடையாது. தெலுங்கு கிடையாது, மலையாளம் கிடையாது. அவங்க பேசிக்கிறாங்க, நாம பேசாமல் இருக்கிறோம். நாம பேசாமல் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த அடைப்பு. ஏய், முருகன்னா அது தமிழ் கடவுள் தான், தமிழ் கடவுள் தான் யார் இல்லைன்னா. ஆனால் தென்னாடுடைய சிவனை எந்நாட்டவருக்கும் கொண்டு போனது போல எல்லா நாடுகளிலும் தமிழர்களுடைய பண்பாடு இருக்கு. இங்கே மட்டுமல்ல, அண்மையில் ஒரு செய்தி பார்த்தேன் நான். அது துபாய் பக்கத்தில் இருக்க ஒரு நாட்டில் முருகனுடைய வழிபாடு இருக்கு. அங்கே மயில் மயிலுடைய வணக்கம் இருக்கு, மயிலை வணங்குற பழக்கம் இருக்கு. எல்லாம் இடையில இடையில புது புது கட்சிகள் தோன்றுவதை போல, ஒரு கட்சி வந்தால் இன்னொரு கட்சி காணாமல் போவதை போல, ஒரு மதம் தோன்றினால் அந்த மதத்தின் மதத்துக்கு மக்கள் சார்புடையவர்கள் ஆகும்போது முன்னால் இருந்த பழக்க வழக்கங்கள்லாம் கழிஞ்சதை போல தமிழர்களை நாம் நம்மை நாமே இன்னைக்கு கழிவடைக்கு கொண்டு வந்துட்டு இருக்கோம். நாம் எல்லாவற்றிலும் கோபப்படக்கூடாது, சினப்படக்கூடாது, சிந்திக்க வேண்டும். தமிழர்கள் சிந்தித்தால் மட்டும்தான் எதுவுமே கிடைக்கும். ஹிந்தி பேசுகிறவனை கூப்பிடுங்க, அப்பான்னா என்னப்பா உங்களுடைய மொழியில்னு கேளுங்க, அம்மான்னா என்னன்னு கேளு, எப்படி சொல்லுவீங்கன்னு, மாமான்னா எப்படி சொல்லுவாங்கன்னு கேளு. அவங்க நம்ம போல தானே சொல்லுவாங்க. அப்போ மலையாளிகளுக்கு வேற மொழி, கன்னடர்களுக்கு ஒரு வேற சொல்லு இருக்கா? கன்னடர்கள் ஒரு முப்பது நாற்பது வருடத்துக்கு முன்னால் நான் பெங்களூருக்கு போனால் அப்படியே அச்சு போல தமிழை பேசுவாங்க, தமிழைத்தான் பேசுவாங்க, செந்தமிழ், பழைய செந்தமிழ் மொழியை பேசுவாங்க. ஆனால் அதை பார்த்து ஒரு தினமணியில் ஒரு கட்டுரை வந்தது. அப்போ தினமணியில போட்டிருந்த கட்டுநூ கட்டுரையினுடைய செய்தி என்னன்னா, கன்னடத்துல இருக்கின்ற பழந்தமிழ் பேச்சு எல்லாம் பழைய மொழி பேச்சுகளாகவே இருக்கு தமிழ், அதுல கொஞ்சம் கொஞ்சமா சமஸ்கிருதத்தை புகுத்திக்கிட்டு வராங்க இப்போ அப்படின்னு தினமணி எழுதுந்து கட்டுரை.
ம்.
அப்போ காலப்போக்கில் நம்ம நம்முடைய அண்ணன் தம்பியை மறந்துட்டோம், சித்தப்பா பெரியப்பாவை மறந்துட்டோம், இன்னும் அதுக்கு முன்னால் இருந்த மாமன் மச்சானை மறந்துட்டோம், அத்தை பாட்டியை மறந்துட்டோம்.
ம். ஆமா.
இப்
காலங்கள் மாறும்போது எல்லாமே மாறதான் செய்யும்.
ஆமா.
அதனால புதிய புதிய பரிணாம வளர்ச்சிகள் வரும்போது இது மாதிரியான மாற்றங்கள் வருவது இயல்பு தான்.
ஆனா இப்ப நாம
அதை நம்ம வந்து இது பண்ண முடியாது.
நியாயம்.
ஆமா.
ஆனா அதுக்காக நம்ம நாம தான் இப்ப மாறாமல் இருக்கிறோன்றதை நிலைப்படுத்தணும்.
ம்.
எல்லாரும் மாறிட்டாங்க, ஆனா நாம மாறாம இருக்கிறோமே தமிழர்கள்.
ம். ஆமா.
தொன்று தொட்டு என்றைக்கு இந்த புவி தோன்றியதோ அன்றையிலிருந்து ஒரே மொழி பேசுகின்ற இனமாக நம்முடைய இனம் இருக்க தமிழரினம், அதை விட சிறப்பு நமக்கு எதுவா இருக்கும்?
ம்.
அப்ப இதை காப்பாத்துறதுக்கு இந்த மறுபடியும் இந்த பிரிவினையை கொண்டு வருகின்றவர்கள்லாம் ஒதுக்கணும் நம்ம.
ம். சரி, இப்ப இப்ப இங்க என்ன சிக்கல்னா, நீண்ட காலமாகவே தமிழ்நாட்டில் ஒரு பெரும் வழிபாடு தெய்வமாக இருந்தது முருகன். ஆனா இன்னைக்கு ஒரு அரசியல் பேசுபொருளாக, அரசியல் சர்ச்சைக்குரிய ஒரு கடவுளாக மாறி இருக்கு. வடநாட்டுல ராமர் அப்படின்னு சொன்னோம்னா அதை வைத்து பாஜக அரசியல் செய்கிறதோ, அதை வைத்து மற்ற கட்சிகள் எப்படி அரசியல் செய்கிறார்களோ, அதே போல இன்னொரு அரசியல் சூழ்ச்சியை தமிழ்நாட்டில் முருகனை வைத்து செய்ய நினைக்கிறதா பாஜக அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் எழுதலை இதனொட்டி.
பாஜக எந்த கட்சியா இருந்தாலும் அவங்க அந்த மண்ணில் வந்து அரசியல் செய்யணும்னு நினைக்கணும்னா ஏதாவது ஒன்று செய்கிறாங்க. ஆனால் அந்த செய்வது தவறு. ஏன்னா பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவின கால வழுவினால்னாரு. பழையது போதுன்னா நாம் சாப்பிட்டது செரிமானம் ஆயிடணும், ஆகலைன்னா அது வந்து நாமே போயிடுவோம், போகக்கூடாது. அப்படி ஒரு சில கழிவுகள் மட்டும் நீங்களாமே தவிர, ஆனால் நம்ம தொடராக இருக்கிற நம்முடைய மொழி, பழக்க வழக்கங்கள், பண்பாடுகள், நம்முடைய செயல், கலை, ஆடல், பாடல், இசை, இன்னும் என்ன என்ன இருக்குதோ அதுவெல்லாம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும், புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும். அதை கால வகையினால் தானே தவிர அதை புதுப்பிக்கணும். நேற்று செஞ்சதே இன்னைக்கு செய்யணும்னு கிடையாது. அதுலேருந்து ஒரு புதுமை, அதுலேருந்து ஒரு புதுமை, அதுலேருந்து ஒரு புதுமை தான் இப்போ நாம் வந்து பார்க்குற இன்றைக்கு அறிவியல் முழுவதுமே. அது தமிழர்கள் செய்ய மறந்துட்டோம், மறக்கக்கூடாது, மறக்கடிக்கப்படுகிறார்கள் திராவிடத்தால்.
இப்ப திராவிடத்தால் தான் இவ்வளவு பிரச்சனைன்னு சொல்றீங்க.
இன்னும் எந்த திராவிடன் பேசுவதும் உண்மையை பேசுவதாக வரலாறே கிடையாது.
ஆனா ம். ஆனா தமிழ் தேசியவாதிகள்லாம் திராவிடத்தின் மீது இவ்வளவு விமர்சனம் வைக்கிறீங்க. திராவிட இயக்கவாதிகள்லாம் சொல்றாங்க, நாங்க மட்டும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லைன்னா ஆரியர்களின் கைப்பிடியில தமிழர்கள் சிக்கியிருப்பாங்க, தமிழர்களின் வாழ்வாதாரம் அப்படியே இருந்திருக்கும், தமிழர்கள் சாதியால வந்து தனித்தனியா பிளவுபட்டிருப்பாங்க, தமிழர்களுக்கு சமூக நீதினா என்னன்னு தெரியாது, எழுத்தறிவுனா என்னன்னு தெரியாது, எழுத்தறிவு இல்லாத சமூகமா தமிழர்கள் இருந்திருப்பாங்கன்னு பேசுறாங்களே.
நீ சொல்றது கேள்விக்கு சரியா இருக்கு தம்பி.
ம்.
ஆனா சாதி வழியாக நாம பிரிக்க பிரிக்க பிரிக்கத்தானே நம்ம இப்போ ஒன்றும் இல்லாமல் போயிட்டோம்.
ஆமா.
ஒரு நூறாண்டு எடுங்க.
ம்.
நூறு ஆண்டுக்கு முன்னால் யார் இருந்தாங்க பாருங்க. ஐநா இது நம்ம ஆங்கிலேய நாட் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
இங்க இருந்து இங்க இருக்க இந்த நாட்டில் எது வேணுமா இருந்தாலும் எந்த மாற்றம் வேணுமா இருந்தாலும் அங்கிருந்து பிறக்கணும், லண்டன்ல இருந்து பிறக்கணும். லண்டன்ல வட்டமேசை மாநாடு ஒன்று நடக்குது. அந்த வட்டமேசை மாநாட்டில் இந்த நாட்டில் இருக்க தாழ்த்தப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்களை எல்லாம் எப்படி இருக்காங்கன்றதுக்காக அதை சார்ந்தவர்களை ஒரு அழைப்பு கூப்பிடுறாங்க. அந்த அழைப்புக்கு யார் போகிறாங்க? அழைக்கப்பட்டது தமிழர் தான் போகிறாரு.
ம்.
அயோத்தி rettamalai srinivasan தான் போகிறாரு.
இரட்டம். ம்.
ஆனால் அந்த ரெட்டைமலை சீனிவாசனை பற்றி ஒரு இடத்துலயாவது பேசுகிறாங்களா இந்த திராவிட கட்சிக்காரர்கள்? எங்கேயாவது பேசுறது நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்லை.
ஏன் ஈவேராவை பேசுகிறாங்க? ஈவேரா தாழ்த்தப்பட்ட ஜாதியா, அல்லது தாழ்த்தப்பட்ட ஜாதியில் ஏதாவது தொடர்பு இருக்கா அவருக்கு? தாழ்த்தப்பட்டவங்களுக்காக ஏதாவது செஞ்சிருக்காரா? இல்லை வேற ஜாதிக்காரர்கள் பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக ஏதாவது செஞ்சிருக்காரா? அவருக்கு ரெண்டாவது திருமணம் பண்றாரு, பண்றது ஏன் முதலியார் பொம்பளை பொண்ணு கட்டணும்? நியாயமா அது?
ம்.
ம்? நீங்க தாழ்த்தப்பட்டவர்களுக்காக குரல் கொடுக்குறீங்கன்னா தாழ்த்தப்பட்ட குடியில் இருக்கிறவங்களெல்லாம் கட்டியிருக்கணும். குட்டி இருந்தா கட்டியிருந்தா இன்னைக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கோடி ரூபாய் சொத்து இருக்கிற திராவிடர் கழகத்தினுடைய சொத்து ஒரு தாழ்த்தப்பட்ட குடியை சார்ந்தவங்களுக்கு ஒரு பங்கு இருக்குமில்ல?
கண்டிப்பா.
ம்? அல்லது இவ்வளோ பேசுறதா பேசுகிற நம்மவர்கள் தமிழர்கள் ஒரு இடத்துலையாவது யாரையாவது தமிழர்களை தாழ்த்தப்பட்ட மக்களையோ பிற்படுத்தப்பட்ட மக்களையோ உட்கார வச்சிருக்காரா? ஏன் இன்றைக்கு ஒரு முதலமைச்சர் ஐந்து தடவை ஆறு தடவை அறுபத்தேழுல இருந்து ஒரு பத்து தடவை வந்துடுச்சு. இந்த பத்து தடவை முதலமைச்சர்ல யாரையாவது ஒருத்தர் மற்றவங்களை உட்கார வச்சிருக்காங்களா? எம்ஜிஆர் சினிமாவை வச்சு வந்தாரு, ஜெயலலிதா அதே மாதிரி திரைப்படத்துறைகளை வச்சு வந்தாங்க, அவரே கலைஞர் வந்தார். இப்போ காணாமல் போயிடுச்சு தமிழர்களுடைய உரிமைகள் எல்லாம்.
ம்.
ஆனால் இவர்கள் பேசுவதை வச்சுக்கிட்டெல்லாம் நாம் வந்து நூற்றுக்கு நூறு உண்மை என்றெல்லாம் நாம் நம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. தமிழர்கள், தமிழ்நாட்டு இளைஞர்கள் எல்லாம் புதுசாக வாங்க, புதுசாக பேசுங்க.
கண்டிப்பா.
எங்களுக்குள்ள ஜாதி இருக்குதோ இல்லையோ, இல்லை, நாங்கள்லாம் ஒரே ஜாதி, தமிழர் ஜாதி. பாரதி சொன்னதை போல நாங்கள் தமிழர் ஜாதி, நாங்கள் எல்லாம் பேசி முடிவு எடுத்துக்கிறோமான்னு வாங்கலப்பா.
ம்.
ஏன் மற்றவன் பேசுறதையே இன்னும் கேட்டுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு நம்மக்கிட்ட கே தமிழ் தேசிய தமிழ் தேசியம் பேசுகிற நம்மக்கிட்ட எல்லாம் கேட்டுக்கிட்டு வேண்டாம். புதிதாக எழுங்க, புதிதாக பேசுங்க.
கண்டிப்பா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி.
எங்களோடு உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி. நன்றி நேயர்களே. மீண்டும் அடுத்ததொரு சிறப்பு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.